வணக்கம் நண்பர்களே. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட Jana Nayagan படத்தினுடைய அந்த முன்னோட்டம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கு. ரிலீஸ் ஆன வேகத்திலே வந்து மிக அதிகமாக பார்க்கப்பட்ட ட்ரெய்லர் அப்படிங்கிற பெயர் அது கிடைச்சிருக்கு. காரணம், அரை மணி நேரத்திலே இரண்டு மில்லியனுக்கு அதிகமான பார்வைகள் அந்த ட்ரெய்லருக்கு கிடைச்சிருக்கு. இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்னா, நான் முன்னே சொன்னேன், இந்த படம் என்ன படம், எதை வந்து இதை உல்டா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத செய்தி வெளியானதுலேருந்தே அந்த படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ட்ரெய்லர் பார்த்தாலே நமக்கு வந்து அந்த படம் எப்படி இருக்குது, அது என்ன படம்னு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ட்ரெய்லரை வந்து பெருசாக எதிர்பார்த்தோம். இப்போ பார்த்துட்டோம், அது அந்த Bagavanth Kesari தான். பகவந்த் கேசரியில் Balaiah நடிச்சிருக்கிற அந்த காட்சிகள் எல்லாம் ஒரு வாட்டி பாருங்க. அந்த காட்சிகள் எல்லாம் விஜய் வந்து அந்த மா விஜயோட மாடுலேஷனில் வசனம் பேசுகிறார். இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இது இதோட சேர்ந்த அதுவும் அதுவாக மாறி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பன்றியோட சேர்ந்த கன்றும் பன்றியா மாறிடுச்சு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது நிஜத்தில் நடக்குமா நடக்காதாங்கிறது வேற, ஆனால் அது ஒரு பழமொழி. அதற்கு அர்த்தம் என்னன்னா, இந்த மோசமான பழக்கங்கள் கொண்ட அல்லது மோசமான நபர்களோடு சேர்கிற நல்லவர்களும் மெல்ல மெல்ல மோசமானவர்களாக மாறுவாங்க. இது ஏன் சொல்றேன்னா, இந்த ப இந்த ட்ரெய்லரை திரும்ப பாருங்க. இதுக்கு முன்பு இந்த H வினோத் என்ற அந்த பையன் எடுத்த அந்த படங்களை பாருங்க. ஒரு நல்ல படைப்பாளி அப்படின்னு பேர் வாங்கினாரு H வினோத். குறிப்பா தீரன் அதிகாரம் ஒன்று வந்து உண்மையிலே வந்து அவருடைய மாஸ்டர் பீஸ். அந்த படம் வந்து அத்தனை துல்லியமாக ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் போலீஸ் ஸ்டோரியை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பார், ரியலாக கொடுத்துருப்பார். அதற்கு அடுத்து இரண்டாம் பாகத்தை உருவாக்குறேன் அப்படிதான் வந்து H வினோத் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. உருப்படியாக அதை பண்ணியிருக்கலாம். இப்படி போய் வீணா போன ஒருத்தன் கூட போய் சேர்ந்து ஒரு தெலுங்கு டப்பிங் படத்தை பார்த்த ஒரு உணர்வை வந்து இந்த ட்ரெய்லர் வந்து தருது. இப்போ ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கு அடிதடி காட்சிகள் வைக்கலாம், அது வந்து கொஞ்சம் மிகையாக கூட இருக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அப்போதான் அது ஒரு மாசு, ஜனங்க ரசிப்பாங்க அப்படின்ற ஆங்கிள் வந்து அதை எடுத்துக்கலாம். ஆனால் நம்ப முடியாத ஒரு பெரிய பட்டாலியனே ஒருத்த அடிச்சு வந்து வீழ்த்திடுறான், நம்புறீங்களா? அதாவது விஜய் அப்படிங்கிற அந்த சோப்பலாங்கி ஒரு பட்டாலியனே அடிச்சு வீழ்த்துறான். ஏ அப்படி என்ன நீ பெரிய பலசாலி, நாலு பேர் சேர்த்து தள்ளினா கீழே பொசுக்குன்னு விழுந்துடுற, நீ ஒரு பட்டாலியனை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த படத்துல வசனம் வைக்கிறாங்க. அவ்வளோ பெரிய பெரிய தடீர் முரடர்கள் கூட வந்து ஒருத்த சிங்கிளால மோதி வீழ்த்துறான். வசனம் வேற இதில், அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு நல்லது பண் பண்ண வரேன்னு சொல்லிட்டு கொள்ளடிக்கிறதுக்கும் கொலை பண்ணுறதுக்கும் வரீங்க.
யோசிச்சு பாருங்க, இதை செய்ய வர்றது யாரு? இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் அல்லது அரசியல்வாதிகள். அவங்க ஏதோ ஒண்ணு வந்து ஜனங்களுக்கு செய்யறாங்க. அவங்க செஞ்சதுனாலதான் தமிழ்நாடு இன்னைக்கு இப்படி இருக்கு. இந்த இந்தியாவிலேயே வந்து முன்னணி மாநிலம், முதன்மையான மாநிலங்கிற பேர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு. நீ வரியே வரும்போது நீ என்ன பண்ணிட்டு வர? நாற்பத்தேழு பேரை கொன்னுட்டு தான் வர. நீ வர்றது ஒன்றும் இங்கே வந்து சேவை பண்றதுக்காக இல்லை, பல ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு தான் வர. அதை பகிரங்கமாக எல்லாருமே சொல்றாங்க. இப்போ வரைக்கும் வந்து நீ பண்ற செலவுக்கு ஒரே ஒரு பைசா கூட நீ கணக்கு கொடுத்துல. எல்லாம் என்ன இலவசமா நடக்குதா? இலவசமா மேடை கிடைச்சிருதா? இலவசமா அந்த ஆட்கள்லாம் வந்துடுறாங்களா? இந்த ஒவ்வொரு மாநாடு பரப்புரைக்கும் எத்தனை கோடி செலவாகுது அப்படின்ட்டு அரசியல் கட்சிகள் அத்தனை பேருக்குமே தெரியும். பலர் வந்து இதை கேள்வி எழுப்புறாங்க. இப்போ வரைக்கும் விஜய் எதற்குமே பதில் சொன்னதில்லை, ஒரு கணக்கு தாக்கல் பண்ணது. நீ என்ன பெரிய டிரான்ஸ்பரன்சி உங்ககிட்ட இருக்கு, அல்லது நீ என்ன யோக்கியமான அரசியல்வாதியை வரப்போற? இப்படி செலவு பண்ணிட்டு வந்து இங்க நீ என்ன செய்ய போற? ஒரு அறிக்கை விட்டுட்டா அடுத்த பத்து நாளைக்கு வந்து நான் எதுவும் பேச மாட்டேன், எந்த அறிக்கையும் விட மாட்டேன், எனக்கு வந்து களைப்பு, நான் போய் படுத்துக்குவேன் அப்படிங்கிற மனநிலை கொண்ட நீ எப்படி மக்கள் நலனை பேசுகிற ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிப்ப? இந்த படம் ஏன் இதை நான் பேசுறேன் அரசியல் அப்படின்னா, இந்த ட்ரெய்லர் முழுக்க பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு போகுது, ஒரு அரசியலை பேசுது. விஜய் அடுத்து தேர்தலுக்கு களம் காண போறாரு. அந்த தேர்தலுக்கு களம் காண்பதற்கான ஒரு ப்ரமோஷனா, ஒரு கேம்பெயினிங் வீடியோவா வந்து இந்த படத்தை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. அதற்கான முன்னோட்டத்தை தான் வந்து இன்னைக்கு அவங்க வெளிவிட்டிருக்காங்க. படத்தில் நல்லது இல்லையா, எதுவுமே வந்து பார்க்குற மாதிரி இல்லையான்னா அது படம் வந்தால் தான் தெரியும். ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பில்டப் சீன் தான். நம்ம ஏற்கனவே பல முறை சொன்னது தான், விஜயை பற்றி பல முறை நம்ம பேசுனது தான் வந்து இங்கே ட்ரெய்லராக வந்திருக்கு. அதில் வந்து எந்த விதமான ஒரு ஈர்ப்போ, ஒரு ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு பெரிய ஒரு சஸ்பென்ஸோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அது எப்படா அந்த படம் எப்படா வரும் பார்த்துடணும்டா, ஐயோ இவ்வளோ சூப்பராக இருக்கே ட்ரெய்லரு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. பொதுவாக சொல்லுவாங்க ட்ரெய்லர் சுமாராக இருந்தால் படம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து ட்ரெய்லரும் சுமார் தான், படமும் சுமார் தான், எப்போதுமே அதுதான் நிலைமை. நீங்கள் கடைசியாக விஜய்க்கு வெளிவந்த படங்கள் எல்லா படத்தோட ட்ரெய்லர் பாருங்க, அந்த படங்களையும் பாருங்க. இந்த படங்கள்ல ஏதாவது ஒரு படம் சுவாரஸ்யமா இருந்தது, நல்லா இருந்தது, உட்காந்து குடும்பத்தோட பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னு ஏதாவது ஒரு படத்தை சொல்லுங்க. அந்த சர்க்கார்னு ஒரு குப்பை வந்தது, அதுல இருந்தே கூட எடுத்துக்கங்க. அதுல இருந்து இப்போ அந்த வெளியே அந்த பலியாடு படம் வரைக்கும் பாருங்க, ஒரு படம் கூட வந்து ஒரு நம்ம வந்து மன திருப்தியோட பார்த்த படமாவே இருக்காது.
சர்க்கார் வந்து நான் படம் பார்க்குறேன், நானும் என் மனைவி படம் பார்க்கும்போது பாதியிலே நான் தூங்கிட்டேன். அப்புறம் எந்திரிச்சு வந்துட்டேன், என்னடா படம் இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தடுத்த படங்களை யோசிச்சு பாருங்க, எந்த படமுமே வந்து வெற்றி படமும் கிடையாது, அதை என்ஜாய் பண்ணி பார்த்த படமும் கிடையாது. நீங்கள் மாஸ்டர் எடுத்துக்கோங்க, அது எவ்வளோ கேவலமான படம். விஜய் சேதுபதினு ஒரு கேரக்டர் இல்லைன்னா அந்த படத்தையெல்லாம் வந்து நீங்கள் நான்கு காட்சிகள் கூட உங்களால் பார்த்துருக்க முடியாது. ஐ மீன் நான்கு சீன்ஸ் அதை கூட உங்களால் பார்த்துருக்க முடியாது. லியோ அது ஒரு மகா மட்டமான ஒரு குப்பை நரபலி கதை. கிறிஸ்டியானிட்டில் நரபலிய நரபலி இருக்கு அப்படின்னு சொன்ன புட்சாலிங்க வந்து இவனுக்கு தான். அடுத்து அந்த கோட்டு, அது எவ்வளோ தூரத்துக்கு கேவலமான ஒரு படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எந்த படம் நல்லா இருந்து, இல்லை பீஸ்ட்டு, இல்லை அந்த பிகிலு, ஏ எல்லாமே வந்து நமக்கு நமக்கே வந்து கூச்சமாக இருக்கும். அந்த காட்சியில் ஒவ்வொரு காட்சியிலையும் விஜய் பேசுகிற அந்த பில்டப்பு காட்சி, இந்த பில்டப் வசனம், அந்த பொருத்தமில்லாத பஞ்சு. பஞ்சுன்னா ஒருத்தர் பஞ்ச் பேசினா அது பொருத்தமாக இருக்கணும். எம்ஜிஆர் ஒரு பஞ்ச் வசனம் பேசுகிறாருன்னா அதை அவரால் செய்ய முடியும், அவர் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வரும். செய்கிறாரு செய்யல. அப்புறம் ரஜினி அந்த மாதிரி பஞ்ச் பேசினாருன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், அவர் செய்வார்ரா கண்டிப்பாக அப்படின்ட்டு. ஆனால் இவன் பேசினா எப்படி நமக்கு அப்படியே உடம்பே கூசுது, இவன் பேசுறது கேட்க முடியல, சகிக்கல. அதுதான் அதான் உண்மை. இது இந்த வரிசையா வந்து ஒரு பத்து படத்துக்கு மேல வந்து விஜய்க்கு இப்படித்தான் படங்கள் அமைஞ்சிருக்கு. நல்ல படம் இது, பிரமாதமா ஓடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து இந்த அண்மை காலத்துல இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த பத்து ஆண்டு காலத்தில் ஒரு படத்தை கூட உங்களால் சொல்ல முடியாது. அதுதான் விஜயனுடைய ஃபிலிம் ஹிஸ்ட்ரி. அந்த கெரியர் வந்து உச்சம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கெரியரை விட்டுட்டு போறேன் அப்படிங்கிறத தான் வந்து இப்போ மேடைக்கு மேடை புலம்பிக்கிட்டு போறாங்க. One last time, one last time, one last டைம்னா என்னடா, எத்தனை வாட்டினாலும் நல்லா இருந்தா ஓடும், நல்லா இருந்தா பார்ப்பாங்க, நல்லா இருந்தா ஜனங்க ஆதரவு தானா கிடைக்கும். நல்லா இல்லாத குப்பையை கொண்டாந்து வச்சுட்டு ஒன் லாஸ்ட் டைம் இந்த குப்பையை அள்ளி தள்ள கொட்டிக்காங்க அப்படின்னா கொட்டிக்க முடியுமா? இந்த படம் அந்த மாதிரியான ஒரு படம் தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதம், ஒரு சாம்பிள் தான் இந்த ட்ரெய்லர். அப்புறம் முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன், அந்த கரூர் சம்பவ காட்சிகள், நாகப்பட்டினத்தில் எடுத்த அந்த ஃபுட்டேஜஸ், கரூருக்கு அந்த அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபுட்டேஜஸ், அந்த சாம்பிள்ஸ் வந்து இந்த ட்ரெய்லர்லையும் இருக்குது. சிபிஐயில் வந்து விசாரணை நடக்குது, அதெல்லாம் எடுத்துட சொன்னாங்க, படத்தில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்ற தகவல் வந்தாலும் கூட இந்த ட்ரெய்லரில் ஒரே ஒரு ஒரு இரண்டு செகண்ட் வந்து அந்த காட்சி வந்து வந்து போகுது. அதை கிராஃபிக்ஸில் முன்னே சொன்ன மாதிரி அதை கிராஃபிக்ஸில் கொஞ்சம் ஆல்டர் பண்ணியிருக்காங்க.
இதில் வந்து அனிருத்தோட மியூசிக்கு அதை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்கிறது, அது விஜய்க்குன்னு ஒரு டெம்ப்ளேட்டு, ரஜினிக்குன்னு ஒரு டெம்ப்ளேட் அப்படி வச்சுருக்காரு போல இருக்குது. இதில் அப்படி விஜய்க்குன்னு ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. அதில் ரஜினி படத்தோட அந்த சாங், அந்த மெட்டை பயன்படுத்தி ஒரு பாட்டை போட்டிருக்காரு. மற்றதெல்லாம் ஒன்றும் பெரிய ஈர்ப்பாக ஒன்றும் கிடையாது. சத்தம் தான், ஒரே சத்தமாக இருக்குது படம். அப்புறம் வந்து இந்த விஜயை வந்து அவனை வந்து தொற்றுலையே, தொட்ட அவ்வளோதான், நீ தொட்டா என்ன போயிடும். படத்தில் விஜய்க்கு பேர் என்ன தெரியுமா? அந்த வரலாறு தெரிஞ்ச சிரிப்பீங்க. தளபதி வெற்றி கொண்டான். தளபதின்றது பொதுவாக ரஜினியை குறிக்கும், ஏன்னா அது ரஜினி படம். இன்னொன்று க அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து அது மு க ஸ்டாலின் அவர்களை தான் குறிக்கும். இப்போ வரைக்கும் தலைவர் தளபதின்னு தான் அவரை வந்து அழைக்கிறாங்க அவருடைய தொண்டர்கள் எல்லாம். அப்போ வெற்றி கொண்டான் யாருன்னா, வெற்றி கொண்டான் வந்து திமுகவில் பிரபலமான பேச்சாளராக இருந்தவர். பொறி பிறக்கும் கூடவே வந்து வேற வேற வார்த்தைகளெல்லாம் வரும். அந்த கூட்டத்தில் வந்து அவர் முதல்ல சொல்றார், அம்மா தாய்மார்கள்லாம் இருந்தால் மன்னிச்சுக்கங்க, இல்லைன்னா போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுவார். அதான் வந்து திமுக பேச்சாளர், தலைமை கழக பேச்சாளர் அவர். பாவம் அவர் யாருன்னு தெரியாமே வந்து இந்த தலைப்பை வச்சுட்டாங்க, இந்த தலை இந்த பேரை வச்சுட்டாங்க போல இது விஜய்க்கு. சரி, விஜய்க்காக தெரியுமான்னா தெரிஞ்சுதான் வந்து அவன் வச்சிருக்க மாட்டாப்புல, தெரியாது தான் வந்து இதை வச்சிருக்காங்க. தளபதி வெற்றி கொண்டான். தளபதின்றது மு க ஸ்டாலின் பேர், வெற்றி கொண்டாங்கிறது திமுகவோட முன்னணி பேச்சாளராக இருந்தவர், இப்போ இல்லை, அவருடைய பேர் அது.